அமைதியா இரு, ஒரு நிமிஷம் உன் மூச்சை இழுத்து விடு. உனக்குள் இருக்கும் அந்த சின்ன சத்தம் தான் நீண்ட நாட்களாக உன்னோட பேசணும் காத்திருந்தது. நீ நினைக்கலாம், என்ன காரணம் எல்லாமே என் மேல வந்தது, என்ன தப்பு நான் பண்ணேன், எதுக்கு வாழ்க்கை என்னை மட்டும் இப்படி சோதிக்குது? ஆனா ஒரு முறை நிறுத்தி யோசிச்சு, இந்த கேள்விகளுக்கு விடை எங்கோ வெளியில் இல்லை, அது உனக்குள்ளதான் இருக்கு. அந்த வலி, அந்த நொந்தல், அந்த தண்டனை இல்லை, அது உன்னை விழிக்க வைக்கும் செய்தி. நீ சந்திச்ச எல்லா காயங்களும் உனக்கு எதிராக நடந்ததல்ல, அது உன்னை தயார் பண்ணியது. ஒரு முறை கூட நீ உன்னை உண்மையா கேள்வி கேட்டு பார்த்தியா? என் வாழ்க்கை இப்படி மாறியது யாராலன்னு நான் நினைக்கிறேன், ஆனா உண்மையில அது நான் தான் காரணம். அந்த வரி கேட்கும் போது உனக்கு கோபம் வரலாம், ஆனா உண்மையை மறக்க முடியாது. நம் சந்திக்கும் ஒவ்வொரு நிலையும் நம் கொடுத்த ஒரு காரணத்தால தான் பிறக்குது. நீ நினைத்த அந்த தாட், நீ எடுத்த அந்த முடிவு, நீ விட்ட அந்த வாய்ப்பு, அதுதான் இப்போ உன் வாழ்க்கை. வாழ்க்கை எப்போதுமே எதிராக நடக்காது, அது உன்னோட நடக்கும் விதைத்த நீ புரியாம போவதே பிரச்சனை. நீ நினைத்த மாதிரி யாராவது நடக்கலனா அது அவர்களோட தவறு இல்லை, அது யூனிவர்ஸ் சொல்ற ஒரு வழி. இங்க தங்காதே, வேற இடம் உனக்காக இருக்குன்னு. ஆனா நம் அதை கேட்க மாட்டோம். நம் பிடிக்கணும், காப்பாத்தணும், மாற்றணும். அப்படி யோசிச்சாதான் வழி வரும். வாழ்க்கை நம்மை சோதிக்காது, அது நம்மை காட்டும். நீ எவ்வளவு தாங்குவியா, நீ இவ்வளவு விடுவியா, அதுதான் உண்மையான வளர்ச்சி. அமைதி என்றால் வெளியில் இல்லை, அது உன் உள்ளேதான். ஆனா நீ அதை அடைக்கிறியே, நினைவுகளால், வருத்தத்தால், குற்ற உணர்வால். ஒரு நிமிஷம் அவற்றை எல்லாம் விடு. அந்த சைலன்ஸில் ஒரு உண்மை ஒளி சுடர் வரும். அது சொல்லும், எல்லாம் காரணம் உன்னால்தான், ஆனால் அதுவே உன் வலிமை. வலி, அந்த வார்த்தை கேட்டாலே மனசு கனக்குது இல்லையா? ஆனா யோசிச்சு பார், அந்த வலிதான் உன்னை உண்மையா உயிரோட இருப்பதை காட்டுது. நீ சந்திச்ச அந்த வேதனை, அந்த துரோகம், அந்த பிரிவு, அவை எல்லாம் உன்னை உடைக்கவே வரல, அவை உன்னை புரிய வைக்க வந்தது. நீ ஒரு நாள் யாரையாவது குற்றம் சொல்லி அழுதிருக்கலாம், அவங்க இல்லைன்னா நானே மாறிட்டேன்னு நினைச்சிருக்கலாம். ஆனா ஒரு முறை அந்த கண்ணீரின் பின்புறம் யோசிச்சுப்பார். அந்த அனுபவம் இல்லை என்றால் இன்று நீ எவ்வளவு ஆழமா உணர்ந்திருப்பியா? வலி உன்னை காயப்படுத்தல, அது உன்னை வழிக்க வச்சது. ஒவ்வொரு ஹார்ட் பிரேக்கும், ஒவ்வொரு தோல்வியும், ஒவ்வொரு ரிஜெக்ஷனும் அவை உனக்கு சொல்லும் ஒரு உண்மை உண்டு. நீ இன்னும் நம்பிக்கையோட இருக்கிறாய். அந்த நம்பிக்கை தான் உன் உயிர். நீ எத்தனை தடவை அழுதாலும் அந்த கண்ணீரில் ஒரு சக்தி இருக்கும். அது சுத்தம் பண்ணும் சக்தி. அது பழைய நினைவுகளை கழுவி புதிய வெளிச்சத்துக்கு தயார் பண்ணும்.
வலி என்றால் தண்டனை இல்லை, அது ஒரு குறிப்பு. அது சொல்லுது, இந்த பாதை உனக்கல்ல, நீ இன்னும் உயரத்துக்காக பிறந்தவன், பிறந்தவள். ஆனா நம் அதை எதிர்த்து கொண்டே இருப்போம். நம் நினைப்போம், ஏன் நான், ஏன் என் மேல்தான்? ஆனால் உண்மையில் நீ தான் உன்னோட வாழ்க்கையின் காரணம். நீ எடுத்த ஒவ்வொரு முடிவு, நீ தேர்ந்தெடுத்த ஒவ்வொரு பாதை, அது உன்னை இங்கே கொண்டு வந்தது. நீயே அந்த எனர்ஜியை அட்ராக்ட் பண்ணினாய், நீயே அந்த மனிதரை தேர்ந்தெடுத்தாய், நீயே அந்த சூழ்நிலைக்கு ஒப்புக்கொண்டாய். அது தப்பில்லை, அது அனுபவம். அது உனக்கு புரிய வைக்க வந்த பாடம். நீ இதை உணர்ந்தனாலே உன் வாழ்க்கை மாற தொடங்கும். வலி இல்லாம வளர்ச்சி இல்லை. ஒரு விதை முளைக்க மண்ணை உடைக்க வேண்டியது போல நீயும் உன் வலியை கடக்கணும். அப்பதான் உன் ஒளி வெளிவரும். வாழ்க்கை உன்னை உடைக்காது, அது உன்னை உருவாக்கும். ஒவ்வொரு முறை உன் இதயம் உடைந்தாலும் கூட அது இன்னும் மென்மையாக, இன்னும் உண்மையாக மாறுது. அதனால் பயப்படாதே, உன் வலிக்கு நன்றி சொல். ஏனெனில் அதுதான் உன்னை விழிக்க வைக்கும் அழைப்பு. நீ உன் வாழ்க்கையில பார்த்த எல்லா சம்பவங்களுக்கும் யாராலையும் உருவாக்கப்படவில்லை. நீயே உன் மனசால், உன் எண்ணங்களால் அவற்றை உருவாக்கினாய். அதுதான் பிரதிபலிப்பு. வெளியில் நடக்கிற எல்லாமே உனக்குள் நடந்தது பிரதிபலிப்பு. உனக்குள்ளே கோபம் இருந்தால் வெளி உலகம் சண்டையாக தோன்றும். உனக்குள்ள குற்றம் இருந்தால் வெளி உலகம் உன்னை குற்றம் சொல்லும். உனக்குள்ளே அன்பு இருந்தால் அது எங்கிருந்து வந்தாலும் உன்னிடம் திரும்பி வரும். வாழ்க்கை ஒரு கண்ணாடி மாதிரி. நீ சிரிச்சா அது சிரிக்கும், நீ அழுதா அது கண்ணீர் காட்டும். ஆனா அந்த கண்ணாடி உன்னோட எதிரே இல்லை, அது உன்னோட உண்மையை காட்டும் ஒரு வழி. நீ இன்று இருக்கும் நிலை அது நேற்று நீ வைத்த எண்ணங்களின் விளைவு. நாளை நீ எங்க இருப்பன்னு தீர்மானிக்கிறதே அது இன்றைய உன் எண்ணங்களே. நீ நினைத்தது நிஜமாக படாம போயிருந்தால் அது உனக்காக யூனிவர்ஸ் சொல்ற இது உனக்கு சரியானது இல்லை. ஆனா நீ வற்புறுத்தினால் அது வலி ஆகும். அதனால் தான் சில நேரம் நமக்கு பிடித்தவர்கள் போய்விடுவார்கள், சில வாய்ப்புகள் நமக்காக நின்றிருக்காது, சில பாதைகள் நடுவிலேயே நிற்கும். அது தண்டனை இல்லை, அது திருத்தம். நீ எவ்வளவு வெளியில் தேடினாலும் விடை உன்னோட உள்ளதான் இருக்கு. உனக்குள் அமைதி இருந்தால் உலகமே அமைதியாக தோன்றும். அதுதான் பிரதிபலிப்பு. நீ நினைக்கிற விஷயங்கள், நீ சொல்ற வார்த்தைகள், நீ அனுப்புற எனர்ஜி, அவையே திரும்பி வர்றது உன்னிடம். அதனால் அடுத்த தடவையாவது யாராவது குற்றம் சொல்லணும்னு தோணும் போது ஒரு நிமிஷம் நின்னு யோசிச்சுப்பார், இது எனக்குள்ள இருந்து தான் ஆரம்பிச்சதா? அந்த கேள்விக்கு நேர்மையான பதில் சொல்ல முடிந்த நாளே உன் வாழ்க்கை மாறும்.
அந்த பிரதிபலிப்பு புரிஞ்சனாலே நீ வலியை பிளேம் பண்ண மாட்ட, அதுக்கு பதிலா நன்றி சொல்லுவ. ஏனெனில் நீ புரிந்து கொண்டாய், எல்லா காரணம் உன்னாலதான். ஆனா அதுவே உன் கைவசம் இருக்கும் சக்தி. நீ உன் எண்ணங்களை மாற்றினால் உன் வாழ்க்கையும் மாறும். நினைவில் வை, நீ அனுப்புறது அதுவே திரும்பி வருது. அதனால அன்பை அனுப்பு, நம்பிக்கையை அனுப்பு, நன்றியை அனுப்பு. அதுதான் யூனிவர்ஸ் உடன் உன் உண்மையான உரையாடல். ஒரு நாள் நீ விழிப்பாய். எல்லா வலியும் எல்லா குழப்பமும் எல்லா கேள்விகளுக்கும் திடீர்னு அர்த்தம் தரும். அந்த நாள் தான் நீ புரிந்து கொள்வாய், வாழ்க்கை உன்னோட எதிர இல்லை, அது உன்னோட ஆசிரியர். நீ எண்ணின மாதிரி எல்லாம் நடக்கலனா அதுக்கு காரணம் உன்னாலதான். ஆனா அதே நேரம் நீ மாறினால் அதே காரணம் உன்னை உயர்த்தும். வாழ்க்கை உன்னை உடைக்க முடியல, அது உன்னை உருவாக்குது. ஒவ்வொரு வேதனையும் ஒரு பயிற்சி, ஒவ்வொரு இழப்பும் ஒரு வழிகாட்டு. நீ அந்த உண்மையை புரிந்து கொள்வதுதான் உன் விழிப்பின் தொடக்கம். அந்த நாளிலிருந்து நீ யாரையும் குற்றம் சொல்ல மாட்ட, யாரையும் துன்பத்துக்கு காரணம்னு நினைக்க மாட்ட. நீ சொல்வாய், ஆம் அது நடந்தது, ஆனா அதிலிருந்து நான் வளர்ந்தேன். நீ அனுபவித்த எல்லா சோதனைகளுக்கும் உன்னை தண்டிக்க வரல, அவை உன்னோட உள்ள வலிமையை வெளிக்காட்ட வந்தது. ஒரு முறை கூட யோசிச்சு பார், அந்த வலி இல்லாம நீ இப்போ இருக்கும் நீயா? அந்த பிரிவு இல்லாம அந்த இழப்பில்லாம நீ இவ்வளவு ஆழமா உணர்ந்திருப்பியா? நீ உணர்ந்திருப்பாய். ஒவ்வொரு காயமும் ஒரு கதையாக மாறும், ஒவ்வொரு கண்ணீரும் ஒரு பாடமாக மாறும். நீ தப்பை செய்தாயா? சரி, அது உன்னை மோசமானவனாக்கல, அது உன்னை மனிதனாக்குச்சு. நீ விழுந்தாயா? சரி, அது உன்னை வலிமையாக்குச்சு. நீ விட்டு போனவர்களா? சரி, அது உன்னோட பாதையில் தேவையில்லாதவர்களுக்காக இருந்தார்கள். வாழ்க்கை எடுத்தது எல்லாம் உன்னை வெறுப்பதால அல்ல, உன்னை தயாரிக்கதான். அதனால் தான் சொல்றேன், உன்னால தான் நடந்தது. ஆனா அதே உன்னால தான் நீ மீண்டும் எழுந்திருக்க முடியும். நீயே உன் கதையின் எழுத்தாளர், நீயே உன் கதையின் திருப்பம். நீ முடிவு செய்தால் போதும், உன் வாழ்க்கை உன் கையில் திருப்பம். நம்பிக்கை ஒரு வார்த்தை இல்ல, அது ஒரு உயிர். அந்த நம்பிக்கையில இருந்து மீண்டும் தொடங்கும். நீ நினைப்பதை மாற்று, நீ அனுப்புற எனர்ஜியை மாற்று, நீ செய்வதை மாற்று. அப்புறம் பார், உன் உலகமே மாறும். நீயே காரணம், ஆனா அதுவே உன் சக்தி. அந்த உண்மையை ஏற்றுக்கொண்டனாலே நீ செயின்ல இருந்து விடுதலை அடைவாய். நீயே காரணம், ஆனா அதே உன்னால தான் நீ விடுபடவும் முடியும். இதுதான் உண்மையான விழிப்பு. அது நடந்தது யாராலன்னு, யாரு தவறு செய்தாங்கன்னு தேடுற தேவை இனி இல்லை.
ஏனென்றால் நீ புரிந்துகிட்டாய், வாழ்க்கை உன்னோட எதிர இல்லை, அது உன் குறிவு. இப்போ நீ சும்மா கண் மூடி மூச்சை மெதுவா இழுத்துப்பார். ஒவ்வொரு மூச்சும் சொல்லுது, நான் இன்னும் இங்கே இருக்கேன். அந்த இரு வரி போதும் வாழ்க்கை மீண்டும் தொடங்கணும் என்பதற்கு. நீயே உன் கடந்த காலத்தின் கதை இல்லை, அது ஒரு பாடம்தான், தண்டனை அல்ல. நீ துன்பத்தை கண்டாய், ஆனா அந்த வலியிலிருந்து வெளிச்சம் கண்டாயே, அதுதான் விழிப்பு. ஒரு நாள் நீயே உன்னை பார்த்து சொல்வாய், நன்றி வாழ்க்கையே, நீ எனக்கு கொடுத்த வலியும் எடுத்தவர்களும் எல்லாமே தேவையான பாடம்தான். அந்த நன்றி சொல்லும் உணர்வு வந்தவுடனே உன் உள்ளம் மெதுவா அமைதியாக விடும். யாரை மன்னிக்கணும்னு நீயே தேட வேண்டியதில்லை, நீ உன்னையே மன்னிச்சாலே போதும். அதுதான் விடிபாடு. விடிபாடு என்றால் மறைந்து விடுவது இல்லை, அது நினைவுகளை வலி இல்லாமல் நினைக்கக்கூடிய நிலை. அந்த நிலைக்கு வந்தவுடனே நீ தன்னோட உலகத்தோட பிரபஞ்சத்தோட ஒன்றாகி விடுவாய். அதுதான் நீ புரிந்து கொள்வாய், எதுவும் தவறாக நடக்கவில்லை, அது எல்லாம் சரியான நேரத்துல சரியான காரணத்தால் நடந்தது. எல்லாம் காரணம் உன்னால தான். அந்த வரி இப்போ தண்டனை மாதிரி இல்ல, அது ஒரு உண்மை மாதிரி ஒலிக்குது. அது சொல்லுது, உன்னால தான் வாழ்க்கை மாறும். நீ உன்னோட எண்ணத்தை மாற்றினால் உன் உலகமே மாறும். அதுதான் வாழ்க்கையின் ரகசியம், அதுதான் விழிப்பு. இப்போ உனக்குள் ஒரு அமைதி துளி பாயுது. அது சொல்லுது, நான் போதும், நான் நிறைவு, என்னோட பயணம் அழகா இருக்கு. அந்த உணர்வுடன் நீ மூச்சை விடு. ஒவ்வொரு மூச்சும் உன்னை இப்பொழுதோட இணைக்குது. அதுதான் உண்மை. வாழ்க்கை எப்போதுமே உனக்கு எதிரா இல்லை, அது உனக்காகத்தான் நடந்தது. நீதான் உன் காரணம், நீதான் உன் விடுதலை, நீதான் உன் ஒளி. எல்லா காரணம் உன்னால தான். ஆனா அதே உன்னால தான் உன் வாழ்க்கையை புதிதாக எழுத முடியும்.